ஆ ராசா வாய திறந்தா குப்பை சாக்கடை, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடிய ஆ ராசா. அவர் எங்க வ.உ.சி ஐயா பேரை சொல்ல தகுதி கூட இல்லாத ஆ ராசா. அவர் என்னை பத்தி என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து ஒரு ஜாதி சங்க தலைவராகிட்டாங்கன்னு. வ.உ.சி ஐயா தான் யார் யா ஜாதி சங்க தலைவராக முடியும்? அவர் ஒரு தேசிய தலைவர். இன்னைக்கு இந்திய சுதந்திரத்தோட வரலாற்றை எடுத்தோம்னா வ.உ.சி ஐயாவோட பேரை விட்டுட்டு அந்த வரலாற்றை எழுதவே முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய தியாகத்தை பண்ணியிருக்க ஒரு வ.உ.சி ஐயா. அவரை பத்தி நீங்க என்ன, நீங்க உங்க வாய்க்கு வந்ததை நீங்க பேசிட்டு போறீங்க? நீங்க வ.உ.சி ஐயாவை பத்தி தெரியலன்னா வாயை மூடிட்டு நீங்க போயிட்டே இருக்கணும். ஏற்கனவே நீங்க என்ன பண்ணீங்க, வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் அவர்கள் வாழும் காலத்துல வ.உ. சிதம்பரம் பிள்ளைன்னு கையெழுத்து போட்டாரு. அந்த பிள்ளையை எடுத்துட்டு வ.உ. சிதம்பரம்னு போட்டீங்க. இது எவ்வளவு பெரிய அவமானம் நீங்க அவர் கொடுக்கறது. அவர் வாழும் காலத்துல அவர் போட்ட கையெழுத்தை மாத்திரம் உரிமையா அதிகாரத்தை உங்களுக்கு யாருங்க கொடுத்தது? எந்த தைரியத்துல நீங்க இந்த மாதிரி பண்ணீங்க? நீங்க இப்ப என்ன பண்றீங்க, பெரியார் கிட்ட போய் எங்க பிள்ளைக்கு வேலை கொடுன்னு வ.உ.சி ஐயா போய் நின்னாரு. இதை விட அவமானம் ஏதாவது இருக்கா? வ.உ.சி ஐயா ஒரு தேச தலைவர், மிக பெரும் தேச தலைவர்கள், சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபட்ட தலைவர்கள் அத்தனை பேரும் வ.உ.சி ஐயா கூட தொடர்புல இருந்தாங்க. வ.உ.சி ஐயாவுக்கு அப்போ இருந்த இன்ஃபுளுயன்ஸ் என்ன, பெரியார் அப்பெல்லாம் என்ன பண்ணிருந்தாங்க, குப்பை பொறுக்கிட்டு இருந்தாருங்க. இந்த பாலத்துக்கடியில பொம்பளைங்களோட சுத்திட்டு இருந்த மனுஷனை வந்து வ.உ.சி ஐயா போய் அவர்கிட்ட கையேந்தி நின்னாருங்களா? நீங்க என்ன அடையாளத்தை இங்க வந்து விதைக்கணும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுல? இங்க தமிழ்நாடு அப்படின்னா, இங்க சுதந்திர போராட்ட தியாகினா அது பெரியார், இங்க தமிழ் வளர்க்குது அப்படின்னா அதுக்கு காரணம் கலைஞர், அண்ணா, முத்தமிழ் அறிஞர்கள்னா இவங்க தான். தமிழுக்கு வேற யாரும் எதுவுமே செய்யல, சுதந்திரத்துக்கு வேற யாருமே எதுவுமே செய்யல. தமிழக வரலாற்றுல பெரியார், அண்ணா, கலைஞர் இவங்களை விட்டா வேற யாருமே இல்ல அப்படின்ற ஒரு தவறான பிம்பத்தை இங்க தமிழக மக்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு வந்து நீங்க வந்து பதிய வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? எதுக்காக இந்த மாதிரி பொய்யும் புரட்டு நீங்க பேசிட்டு இருக்கீங்க? வரலாற்று திரிவு, வரலாற்று அழிக்கிறது, இதுதான் உங்களோட தொடர்ந்த வேலைகளா இருக்கு. தெருவுல திருமண பக்கம்லாம் கலைஞரோட சிலை, பெரியார் சிலை, எத்தனை வ.உ.சி ஐயா சிலை வச்சிருக்கீங்க நீங்க? அவரெல்லாம் உங்களை மாதிரி ஊரு கசெல்லாம் அடிச்சு உலையில போட்டு மாட மாளிகையில கூட கோபுரத்துல இருந்தவனா? கோடீஸ்வரன், கோடி கோடியான சொத்துக்களை அழிச்சு தன்னோட தேச மக்களுக்காக சுதேசி கப்பல் விட்ட கோடீஸ்வரன் அவர். வாழும் கடைசி காலத்துல வறுமையோட பிடியில மண்ணெண்ண வித்தாரு தெரு தெருவா. அந்த மாதிரி இந்த தேசத்துக்காக தன்னோட வாழ்நாள அர்ப்பணிச்ச தியாகி அவர். அவரோட பேரு சொல்ல கூட உங்களுக்கு எல்லாம் தகுதி கிடையாது. அவர் அவமானப்படுத்துறீங்களா நீங்க? வ.உ.சி ஐயா பத்தி வரலாறு படிச்சிருக்கீங்களா நீங்க? முத அவர் எவ்வளவு பெரிய தமிழ் அறிஞர். அவர் சிறையில செக்கிழுத்த காலத்துல கூட தொல்காப்பியத்துக்கும் திருக்குறளுக்கும் உரை எழுதினவருங்க அவரு. உங்களை மாதிரி கேவலமா வேலைக்காரன் காதலி எனக்கு வாயில சொல்ல கூட அசிங்கமா இருக்கு அந்த தலைப்பெல்லாம். இந்த மாதிரி கேவலமான புக்கை எழுதிட்டு முத்தமிழ் அறிஞர்னு பேர் வச்சுட்டு இருக்கவர் அவரு. என்ன அடையாள அழிப்பு பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க? சிறையில மாட்டுக்கு பதிலா அவரை கட்டி இழுத்து செக்கு சுத்த வச்சாங்கங்க. எவ்வளவு பெரிய கொடுமையான தண்டனை, கோடீஸ்வரனுக்கு கிடைச்ச தண்டனை, இந்த தேசத்துக்காக கிடைச்ச தண்டனை. அவர் வந்து ஜாதி சங்க தலைவர் அவங்களுக்கு, அவர் ஜாதிக்காக அவர் வாழ்ந்தாரா? நீங்க தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கப்பல், சுதேசி கப்பல் இயக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். ஆனா அவர் ஒரு தொழிற்சங்க தலைவர். அதை எழுதி வச்சுக்கோங்க. எங்கேயாவது ஒரு முதலாளி ஒரு ஒரு தொழில் சங்கத்துல ஒரு தொழிலாளி படுற கஷ்டத்துக்கு வந்து குரல் கொடுப்பாங்களா? அதுதான் வ உ சிதம்பரம் பிள்ளை. அவர் அனைத்து மக்களுக்குமான தலைவர், என்னைக்குமே மனிதநேய மிக்கவர். உங்களை மாதிரி இந்த வாய் சவுடால சமூக நீதி பேசுறது கிடையாது. ஒரு பட்டியலின சகோதரனை தான் வீட்டுல வளர்த்து ஆளாக்கி காமிச்சவர் வ உ சி ஐயா அவர்கள். என்ன தெரியும் உங்களுக்கு வ.உ.சி ஐயா அவர்களை? சிதம்பரம் பிள்ளை அவர்களை வந்து இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்தப்ப இந்த நாட்டுல இருக்க, தமிழ்நாட்டுல இருக்க அத்தனை முடி திருத்துறவங்க, துணி துவைக்கிற தொழில் செய்யறவங்க, அனைத்து பிரிவை சேர்ந்த அனைத்து தொழிலை செய்யறவங்க, அனைத்து தொழிற்சங்கத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் கடையெடுப்பை நடத்தி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு தமிழ்நாட்டுல. யார் ஜாதி சங்க தலைவர்? அவர் அனைத்து மக்களுக்கான தலைவர். அனைத்து மக்களும் அவர் ஒரு தலைவரை ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர். அவர் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வந்து அத்தகைய கீர்த்தி உடையவர். அவர் வந்து நீங்க வந்து ஜஸ்ட் லைக் that அவமானப்படுத்திட்டு போயிட்டு இருக்கிறீங்களா? நீங்க உங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பைத்தியக்காரத்தனமா உளறிக்கிட்டு இருக்கிறத முதல்ல நிறுத்தணும். வ உ சி ஐயாவை பத்தி நீங்க பேசின வார்த்தைக்கு நீங்க பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். அப்படி இல்லைன்னா திமுக அதுக்கான விளைவுகளை நிச்சயமா சந்திக்கும். இதுக்கு எங்களோட கடுமையான கண்டனங்களை நாங்க பதிவு செஞ்சுக்கிறோம். பிள்ளைமார்கள் ஒருத்தர் கூட திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. அதுதான் இவங்களுக்கு கொடுக்குற தண்டனையா இருக்கும். நீங்க வ உ சி ஐயாவை அசிங்கப்படுத்துறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? அவர் பேர் சொல்ல கூட உங்களுக்கு அருகதை கிடையாது. வ உ சி ஐயாவுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்த வெள்ளக்காரன் சொல்றான், வ உ சி வ உ சிதம்பரம் பிள்ளையின் பேச்சை கேட்டா, மேடை பேச்சை கேட்டா செத்து போனதுக்கு கூட உயிர் வந்துரும், அதுக்கு தேசப்பற்று வந்துரும் அப்படின்னு சொன்ன அப்படிப்பட்ட பேர் பெற்ற அவரு அவரோட இரட்டை ஆயுள் தண்டனைக்கு இந்தியாவில இருக்க அத்தனை பத்திரிகைகளும் கண்டனம் தெரிவிச்சது. இந்தியாவில இருக்க அத்தனை தேச தலைவர்களும் வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க. அப்பேற்பட்ட தேச தலைவரை வந்து நீங்க ஜாதி சங்க தலைவர்னு எப்படி வாய்க்குசாம சொல்லிட்டு போறீங்க? நீங்க என்ன உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்ன வேணா பேசிட்டு போவீங்களா? நல்லா எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்க தெருவுக்கு தெருவுக்கு முக்குக்கு முக்கு உங்க சிலையை வச்சுட்டு இருக்கிறீங்கல்ல, பாஜக தமிழ்நாட்டுல இங்க ஆட்சிக்கு வரட்டும், நாங்க டெல்லியில வ உ சிதம்பரம் பிள்ளை ஐயா அவருக்கு எவ்வளவு பெரிய சிலை வைக்கிறோம், அவரோட புகழ இந்தியா முழுக்க அவரோட தேசிய தலைவரை நிறுவுறோம் அப்படிங்கறத நீங்க பார்க்க தான் போறீங்க. நீங்க இந்த திமுக எனக்கு பெரியாரு, அண்ணா, கலைஞர் இவங்களை தவிர வேற யாரோட புகழையும் இல்லாம எல்லாத்தையும் வந்து நாங்க பூசி மொழுவோம் அப்படின்றத நாங்க உடைச்சு இந்த தேசத்துக்காக பாடுபட்ட உண்மையான தலைவர்களை அவங்களோட அடையாளத்தோட வெளிக்கொண்டாடாம உங்களோட முகத்திரையை கிழிக்காம நாங்க விட மாட்டோம். இதுக்கு கடுமையான கண்டனத்தை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். நீங்க வந்து மன்னிப்பு கேட்கணும். இதுக்கு நீங்க ஐயாவை பத்தி இந்த மாதிரி பேசுனதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்கணும் நிச்சயமா.